வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு இலக்கிய ஆளுமை தொடர்பாக நாம் பேச இருக்கின்றோம். அன்ரனி ஜீவா அவர்கள் தற்பொழுது காலமாகிவிட்டார்கள். மிக நீண்ட காலமாக அன்ரனி ஜீவாவை எனக்கு தெரியும், எழுத்தாளர்களுக்கு தெரியும். அன்ரனி ஜீவா கொழும்பை பிறப்பிடமாக கொண்டவர், மலையகத்தை வசிப்பிடமாக கொண்டவர். பம்பலப்பட்டி புனித மரியாள் கல்லூரியிலும் கல்வி கற்றார். கொழும்பு சுவர்ண வீதியில் இருந்த TAMIL பாடசாலையிலும் கல்வி கற்றார். மிக நீண்ட அனுபவம் உள்ளவர். கொழும்பு திறந்த பல்கலைக்கழகத்தில் பத்திரிகை துறையில் டிப்ளோமா பட்டம் பெற்றிருக்கின்றார். தினபதி, செய்தி, ஈழநாடு, தினகரன், வீரகேசரி எல்லா பத்திரிகைகளிலும் எழுதியிருக்கின்றார். அந்த நேரத்தில் அன்ரனி ஜீவாவோடு பழகுகின்ற சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. 1960இல் இருந்து எழுதத் தொடங்கிய அவர் கண்டியூர் கண்ணன், மாத்தளை கௌதமன், கவிதா ஆகிய புனை பெயர்களிலும் எழுதியுள்ளார். சுதந்திரன், மாணவன், தமிழருவி, திருமகன், கலைமலர், மாணவமலர், மாலைமுரசு, ஈழநாடு, சிந்தாமணி, சிரித்திரன், அமுதம், தேசபக்தன், நவமணி, தினகரன் என்று எல்லா பத்திரிகைகளிலும் கட்டுரைகள், சிறுகதைகளை எழுதியிருக்கின்றார். கொழுந்து, குன்றின் குரல், லங்கா தோட்ட தொழிலாளர் யூனியன் வெளியிட்ட ஜனசக்தி ஆகிய இதழ்களில் ஆசிரியராகவும் இருந்தார். கொழுந்து, குன்றின் குரல் இந்த இரண்டு பத்திரிகைகளிலும் தொடர்ச்சியாக என்னை எழுத வைத்தவர். இவர் எழுதிய முதல் நாடகம் முள்ளில் ரோஜா 1970ஆம் ஆண்டில் மேடையேறியது. 70களில் தொழிலாளர் வர்க்க பிரச்சனைகளை கருப்பொருளாக கொண்ட அக்கினி பூக்கள், வீணை அழுகிறது முதலான நாடகங்களை உருவாக்கினார். இவற்றில் வீணை அழுகிறது என்ற நாடகத்துக்கு இலங்கை அரசு தடை விதித்தது. 1980களில் தெரு நாடகங்களை கொழும்பு மலையக பகுதியில் நடத்தினார். மிகப்பெரிய வரலாறு அன்ரனி ஜீவா அவர்களுக்கு இருக்கிறது. அவருடைய நினைவுகளை நாம் இன்று பகிர்ந்து கொள்கின்றோம். இன்று எழுத்தாளர் உதயணன் எங்களோடு இருக்கின்றார். அன்ரனி ஜீவாவுடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வதற்கு. வணக்கம் உதயணன்.
வணக்கம் அனஸ் அவர்களே. மறைந்த அன்ரனி ஜீவா அவர்களை பற்றி பேசுவதென்றால் நிறையவே பேசலாம். அன்ரனி ஜீவா அவர்கள் கொழும்பில் பிறந்து கூடுதலாக மலையகத்தில் வாழ்ந்தவர். பல நூல்களை எழுதியிருக்கின்றார். அவருக்கும் எனக்கும் இருக்கின்ற தொடர்பு பற்றி கூறுவதானால், அவரை நான் முதல் முதல் சந்தித்தது 2009ஆம் ஆண்டு அரச தேசிய விருது விழாவில். அங்கே அவர் தானாகவே வந்து என்னிடம் தன்னை அறிமுகப்படுத்தி பேசினார். அதன் பின் எங்களுக்கிடையே ஒரு நல்ல நட்பு உருவானது.
அவருடைய புத்தகங்களை எனக்கு பரிசளித்தார். அவர்களை அந்த புத்தகங்களை வாசிக்கும் சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. நான் லண்டனிலிருந்து சென்றிருந்தபடியால் அவருடன் அடிக்கடி நான் மலையத்திலேயும் படித்திருக்கிறேன், மலையத்தில் வாழ்ந்திருக்கிறேன் சின்ன வயதில். எனவே நான் அவரோடு சேர்ந்து லண்டனிலிருந்து போன நாட்களில் மலையத்துக்கு செல்வது வழக்கம். அங்கே எழுத்தாளர்களை சந்திப்பது, கூட்டங்களில் கலந்து கொள்வது, நூல் வெளியீட்டு விழாக்களில் கலந்து கொள்வது, இப்படித்தான் எங்களுடைய நட்பு உருவானது. அது முக்கியமாக சொல்ல வேண்டும் என்னவென்றால், அவர் எழுத்தாளர்களை ஊக்குவிக்கும் தன்மை கொண்டவர். அவர் நிறைய எழுத்தாளர்களை ஊக்குவித்திருக்கிறார். அந்த வகையில் நானும் ஒருவன். என்னை பிரபல மொழிபெயர்ப்பாளர் உப்பாலி லீலாரத்னா அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி அவரினூடாக எனது 4 நாவல்கள் சிங்களத்தில் மொழிபெயர்க்கப்பட்டன. அப்படி அவர் பொறாமை இல்லாத, மற்றவர்களுக்கு தீங்கு இல்லாத, மற்றவர்களை ஊக்குவிக்கும் ஒரு ஆத்மா என்று சொன்னால் மிகையாகாது. இவருடைய விழாக்களுக்கெல்லாம் என்னை அழைப்பார். அவருடைய நூல் விளையாட்டுக்கு, அவருடைய நூல் விழாவுக்கு கூட நான் வெளி சென்று தலைமை வைத்திருக்கிறேன். அது மாத்திரமல்ல, அவருடன் INDIA வுக்கு சென்றிருக்கிறோம். அவருக்கு INDIA வில் நிறைய தொடர்பு இருக்கிறது. கூனா சின்னப்ப பாரதி தொடக்கம் சுப்ரபாரதி மணியன் வரை நிறைய தொடர்பு இருக்கிறது. அவருடன் நாங்கள் INDIA வுக்கு சென்றிருக்கிறோம். INDIA வில் விழாக்களுக்கு சென்றிருக்கிறோம். திருச்சியில் அவருக்கு தொடர்பு இருக்கிறது, மதுரையில் தொடர்பு இருக்கிறது, நாமக்கல்லில் தொடர்பு இருக்கிறது. இப்படி நிறைய சொல்லிக் கொண்டு போகலாம். அது மாத்திரமல்ல, அங்கு போன நாட்களில் கூட அவர் அங்கத்தைய எழுத்தாளர்களை, அங்கே வசிக்கும் எழுத்தாளர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார். அதனூடாக கூட எங்களுக்கு INDIA வில் இருக்கும் எழுத்தாளர்களுடன் பல நட்புறவுகள் உண்டாகி இருக்கின்றன. இதையெல்லாம் அவர் எப்படி சொல்வதென்றால், ஒரு தானாக நினைத்து வேணுமென்று செய்யவில்லை, தானாக ஒரு பாச அன்புடன் செய்த ஒரு செயல் என்றுதான் நான் சொல்லுவேன். நட்புக்குரியவர், சிறந்தவர், மற்றவர்களை ஊக்குவிக்கும் தன்மை கொண்ட பெருமை இல்லாத ஒரு மனிதன், எந்த ஒரு விடயத்தையும் வெளிப்படையாக பேசும் தன்மை கொண்டவர். இதனால் அவருக்கு தீங்குகளும் ஏற்பட்டிருக்கின்றன, நன்மைகளையும் ஏற்பட்டிருக்கின்றன.
அது மாத்திரம் அல்ல, இவரை பற்றி இன்னும் நிறையவே சொல்லிக்கொண்டு போகலாம். வன்னியில் யுத்தம் முடிந்த சிறிது காலத்தில் பல தமிழக எழுத்தாளர்களை வன்னிக்கு அழைத்துச் சென்று மக்களின் அவல நிலையை எடுத்து காட்டியவர். பேராசிரியர் ஹரி பாலசுப்பிரமணியம், கூனா சின்னப்ப பாரதி, திருப்பூர் சுப்ரபாரதி மணியன் ஆகியோரும் இந்த வரிசையில் அடங்குவர். TAMILNAdu கலை இலக்கிய பெருமன்ற மதுரை மாவட்ட கிளையானது கடந்த செவ்வாய்க்கிழமை 21ஆம் தேதி அன்று மலையக இலக்கிய சுடர் அந்தனி ஜீவாவுக்கு நினைவேந்தல் நிகழ்வொன்றை நிகழ்த்தியது. இந்த நிகழ்வில் பேராசிரியர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் என பலரும் கலந்து ஜீவாவை பற்றிய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். அரச தேசிய விருது உட்பட பல விருதுகளை பெற்ற ஜீவாவுக்கு லண்டன் மற்றும் இலங்கை தமிழிலக்கிய நிர்வாகம் சில வருடங்களுக்கு முன்பு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவித்தது. அந்தனி ஜீவா இன்று எம்மிடையே இல்லாவிட்டாலும் அவரது இலக்கிய சமூக பணிகள் என்றென்றும் அவர் பெயரை இலக்கியவாதிகளிடையே உச்சரித்த வண்ணமே இருக்கும். அவரது அஞ்சலி விழா கொழும்பு தமிழ்ச்சங்க மண்டபத்தில், வினோதன் மண்டபத்தில் 2ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதையும் தெரிவித்து அவரது குடும்பத்தினருக்கும் அஞ்சலி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.